இந்த கமருதீனோட ஃப்ரெண்டை நான் கூட தப்பா நினைச்சிட்டேங்க. என்னடா இந்த மனுஷன் ஃப்ரெண்டுக்கு வந்து பெருசா ஏதோ அட்வைஸ் பண்ணலையே அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா கிளியரா உட்கார வச்சு புட்டு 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 வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அரோரா சரி அரோரா Kamrudin அப்புறம் விஜய் பார்வதி இவங்க மூணு பேருக்கு நடுவில் நடக்குதுல அதை வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாரு. அது மட்டும் இல்லாம பார்வதி Kamrudin இவங்க ரெண்டு பேருக்கான லவ் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சுது, சோலி முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாவே இவங்களோட டாபிக் தாங்க. வீட்டுக்குள்ள வந்தவங்க எல்லாம் பாட் பாட்டா பாட் பாட்டா பிரிக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரையும் போட்டு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இத்தோட பார்வதி Kamrudin காதல் ரத்து ரத்து தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அஃபிஷியலாக அவங்க அனௌன்ஸ் பண்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டு இல்லை நாளை காலையில பார்வதி இல்லை Kamrudin வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. கமருதீனோட ஃப்ரெண்டும் சரி அவங்க அக்காவும் சரி கமருதீனுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பட் மக்ருதீனுக்கு இதெல்லாம் புரியுமா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஒன் பை ஒன்னா பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து கமருதீனோட ஃப்ரெண்டு. ஆக்சுவலாக இந்த ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரோமோல என்ன நினைச்சுன்னா ஆக்சுவலாக எல்லாம் ஓகே தான் மச்சான் அப்படின்னு சொன்னோன்னே நான் என்ன நினைச்சேன், என்னது எல்லாம் ஓகே தானா, டேய் அவன் பண்றதெல்லாம் ஓகேவா உனக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுதுன்னு கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுதான் நான் அந்த வீடியோலையும் கேட்டேன். ஸோ அது அதுக்கப்புறம் இப்போ இந்த ப்ரோமோல பார்க்கும்போது கிளியரா கமருதீனை பக்கத்தில் உட்கார வச்சு இங்க கேமரா இருக்குன்றது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையாடா மக்ருதீனே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்கிறாரு. கொஞ்சம் ஆவேசப்படுறனால கொஞ்சம் குறைச்சிக்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் அந்த கேள்வி கேட்கிறாரு. சரி ஓகே, இந்த இடத்துல உனக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் வேணும்னு நினைக்கிறியா வேணாம்னு நினைக்கிறியா? இதெல்லாம் ஒரு லிமிட் இருக்கு மச்சான், அதுக்கெல்லாம் ஒரு வரமுறை இருக்கு மச்சான். அதை அது அதை அதை மீறி நீங்க ரெண்டு பேரும் ஒன்று பண்றீங்கடா. நைட்ல என்னன்னா மசாஜ் பண்றீங்க, காலைல என்னன்னா தடவல்ல இறங்குறீங்க, என்னடா என்னடா பண்றீங்க? யாராவது ஒருத்தருக்கு வந்து இதை பத்தி அவேர்னஸ் இல்லைன்னா பரவாயில்ல, ரெண்டு பேருக்குமே இல்லடா. ரெண்டு பேருக்கு இது வினோத ஜந்துக்கள் மாதிரியே சுத்திட்டு இருக்கீங்கடா. இது வரைக்கும் இந்த பிக் பாஸ் ஹிஸ்டரியில உங்களை மாதிரி ஒரு ஜோடியை பார்த்ததே இல்லடா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலை. பட் அவர் சொன்னதுக்கான மீனிங் எல்லாம் இதெல்லாம் தானே வச்சுக்கோங்களேன். ஏன்னா அப்படிதாங்க இருக்குது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், பார்வதி Kamrudin இவங்க ரெண்டு பேர் பண்ண அட்ராசிட்டி மாதிரி பிக் பாஸ் ஹிஸ்டரியில வேற ஏதாவது பண்ணியிருக்காங்களா? லவ் பண்ணியிருக்காங்க. இதை நான் லவ்னு இல்லை லவ்ன்ற கேட்டகரியில் இதை சேர்க்க மாட்டேன், ஓகேங்களா? ஸோ லவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமாக போகவே மாட்டாங்க. ஆக்சுவலாக கையை தொட்டு பேசுறது, ஒரு மாதிரி கட்டி பிடிக்கிறது, அதுவே பார்த்தீங்கன்னா ஏதோ ஓ ஆ கட்டி பிடிச்சிட்டே நீனு தொட்டு பேசிட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதுங்க பண்ணுறதுல இருக்க எப்பா பாப்பா ஆக்டிவிட்டி ரூம்லேருந்து எல்லாம் வெளியே வந்தோன்னே டோருக்கு பின்னாடி போயிட்டு நான் என்ன பண்ணாங்கன்னு சொல்ல விரும்பல. பட் லிப்ஸ்டிக் கரை வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் இருக்கு. ஸோ இந்த சம்பவங்கள்லாம் ஹிஸ்ட்ரி ஞாபகம் வரும் இல்லையா, நம்மளும் லைவை பார்க்குறோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் ஞாபகம் வந்து வந்து தான் போகுது. அதை தான் ஒரு ஃப்ரெண்டு வந்து சொல்றாரு, கேமரா இருக்குன்றது ஏன்டா மறக்கிற, நீ பண்றதெல்லாம் படம் பிடிச்சி போடுவாங்கன்றது உனக்கு தெரியுமா தெரியாதாடா அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாரு. இங்கெல்லாம் தப்பு யார் மேலே சொல்லுங்க இருக்கு? இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஏன் தப்பாவே அது தெரியல அப்படின்னா ஹோஸ்ட்டு ஹோஸ்ட்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான். அவர் வந்து கிளியராக கரெக்டாக பார்த்தீங்கன்னா அடிக்க வேண்டிய இடத்துல அடி உரிச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி புரிஞ்சிருக்கும். அவர் தான் கலாச்சிட்டு போறாரு, வந்து வந்து கலாய் கலாயின்னு கலாய்க்கிறாரு. பார்வதிகிட்ட பேசும்போது பரு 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 இந்த விக்கல் சீக்கிரம் கலாய்க்கிறார்ல, அதே தான் ஸ்டேஜில் நின்று அந்த மனுஷன் கலாய்க்கிறாரு. எனக்கு புரியலையே, ஹோஸ்ட்னா ரோஸ்ட் பண்ண சார், அதை விட்டுட்டு வந்து இங்கே கொஞ்சம் கொலாவிட்டு இருக்கீங்க. அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா கெஞ்சிக்கிட்டு இருக்காரு, ஒரு பக்கம் கலாச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து மிரட்டவே இல்லைங்க. ஏன்னா விஜய் சேதுபதிக்கு என்ன பயம் தெரியல.
ஒருவேளை மிரட்டினா பார்வதி திருப்பி மிரட்டிடுவாங்களா, இல்லை இவர் சொல்கிறத பார்வதி கேட்க மாட்டாங்கன்ற பயமா என்னன்னு தெரியல. ஆனால் அவர் கடைசி வரைக்கும் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கவே இல்லை, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. மேபி இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஓகே இந்த ஜீவன் வந்து ஏதோ கண்டென்ட் இது சுற்றி வந்துகிட்டே இருக்கு, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கு, ஸோ இதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம்னா அந்த கண்டென்ட் வந்து நின்றுடும். அது உண்மைதான், கண்டென்ட் நின்றுடும். ஆனால் சேனல் என்ன நம்பிட்டு இருக்கு, நான் பார்வதி கிட்ட இருந்து மட்டும் தான் கண்டென்ட் வரும் நம்புதில்ல. அப்போ உங்க கிரியேட்டிவ் டீம் என்ன நக்கிட்டு இருக்கு, எனக்கு ஒன்றும் புரியலையே. கிரியேட்டிவ் டீம் அதுக்கு தானே இருக்கு, கண்டென்ட்டை கொண்டு வரதுக்கு தானே கிரியேட்டிவ் டீம் இருக்கு. அந்த கிரியேட்டிவ் டீம் மேல வந்து கான்ஃபிடென்ட் இல்லாம ஒரு ஆள் மேல நீங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா ஷோ கொண்டு போய் நிக்க வச்சா இப்படி தான் நடக்கும். அந்த ஒரு ஆள் அடி பொளந்து உட்கார வச்சுட்டு மொத்தமா கிரியேட்டிவ் டீமை டாஸ்க்ல எடுத்துட்டு வந்து இறக்கணும், டாஸ்க்கை பிசிக்கல் டாஸ்க்கை வச்சிருக்கணும். ஆனா அவனுங்க அந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணாம இந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணிட்டானுங்க. எங்களுக்கு இந்த கதைகள் போதும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ் அங்க திருப்பு அங்க திருப்பு, அங்க பாரு பார்வதி Kamrudin ஒன்னா போறாங்க பாரு, அங்க போ அங்க போ, ஏய் பிக் பாஸ் யார் யா நீங்க, ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ் அவங்க ஃப்ரெண்டு வந்து இதை அட்வைஸ் பண்றாரு. நெக்ஸ்ட் அவங்க அக்கா, அவங்க அக்கா ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே பார்த்தீங்கன்னா அது இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரோமோலே பொழந்திருந்தாங்க. ஸோ இப்போ வந்து ப்ரோமோலையும் இந்த வீட்டுக்குள்ள என்ன பண்றது அதெல்லாம் உன்னோட கேம், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த வீட்டை விட்டு வெளியே வரும்போது தலை நிமிர்ந்து வரணும் அப்படின்ற மாதிரி ஆக்ஷன்லேயே காமிக்கிறாங்க. எப்படி ஆக்ஷன்லேயே ஆக்சுவலாக வந்து இப்படி வச்சு அப்படி வரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன, அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு கமருதீனுக்கு புரியாது. அக்கா கொஞ்சம் புரிய வைங்க, தயவு செஞ்சு வாயை ஓப்பன் பண்ணி பேசுங்க. அவனுக்கு வந்து ஓப்பன் பண்ணி பேசினாலே புரியாதுங்க. நீங்க வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சைகையில் பேசுறது சத்தியமா புரியாது, சத்தியமா புரியாது. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம பிக் பாஸ்ல கமருதீனை பார்த்ததை வச்சு சொல்றேன், ஒருத்தவங்க தெளிவாக பேசினாலே அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஓ இதுக்கு வேற ஒரு அர்த்தம் இருக்கா, அவங்க டேரெக்டாக சொல்லியிருப்பாங்க, அதுக்கு இன்டெரக்டாக இவன் ஒரு அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரி போயிடுவான். ஸோ அப்படி தான் இவன் இருக்கான். இதில் வேற அவங்க அக்கா வந்து பார்த்தீங்கன்னா சைகையில் பேசுகிறாங்க, பார்க்கலாம் அதுக்கப்புறம் ஏதாவது வார்த்தையில் வந்து பேசி புரிய வச்சாங்களா அப்படின்னு தெரியல. பட் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் கிளாரிட்டி வந்திருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. பார்வதி Kamrudin இவங்க ரெண்டு பேருக்கும் அதாவது அந்த எண்டு கார்டு எண்டு கார்டுன்னு சொல்லுவாங்களே, இந்த கண்டென்ட்டுக்கு ஒரு எண்டு கார்டு வந்துரும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எதை வச்சு ப்ரோ சொல்றீங்க அப்படின்னா பார்வதியுடைய அம்மா, நான் அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி அட்வைஸே பண்ணலையே, இது சரியில்லையே அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தேன். லைவ்ல அவங்க அம்மா அட்வைஸாக போட்டிருக்காங்க. என்ன அட்வைஸ்னா, இங்கே நீ ஒன்று பண்ணுறல, உன்னை சுற்றி ஒரு மாதிரி இந்த லவ் கண்டென்ட் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, அதாவது லவ் கண்டென்ட் அவங்க வார்த்தை யூஸ் பண்ணல, நீ இந்த மாதிரி ஒன்று பண்ணும்போது அது வந்து இந்த இடத்துக்கு அதிகமாக இருக்குது, இங்கே வந்து இது ஒரு ஷோ எல்லாம் பார்க்குற ஷோ அப்படின்னும் போது அதுக்கான லெவல்லே இருக்கணும், உன்னோட வந்து ஃபீலிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கான லெவலில் இருக்கணும், மற்றபடி எல்லாமே வெளியே வந்து தான் நீ பார்த்துக்கணும் அப்படின்னு பார்வதி அவங்க அம்மா ரொம்ப கிளவருங்க, ரொம்ப நாலேஜபிளாகவும் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, சொல்கிறாங்க, எல்லாமே சொல்கிறாங்க, ஆனால் ரொம்ப நாசுக்கா சூசகமாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக கிளவராக பேசுகிறாங்க. அது வந்து அவங்க பேசுகிற கண்டென்ட் இந்த கண்டென்ட் தான், அதை வந்து பேசுகிற விதம் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி பேசுகிறாங்க. நம்மளே யோசிக்கிறோம் என்ன பேசிக்கிறாங்க இவங்க, அங்கே தான் லிங்க் ஆகுது இல்லையே கொஞ்சம் அப்படின்ற மாதிரி இருக்கு அவங்க அம்மா பேசுறது. அவங்க அம்மா புரிய வச்சுட்டாங்க பார்வதிக்கு, இந்த இடத்துக்கு இது தேவையில்லை, இங்கே வந்து கொஞ்சம் அளவை மீறி போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் டேரெக்டாகவே சொல்லியிருக்கலாம், ஆனால் அதுக்கு பதிலாக தானே ரியா சொல்லிட்டு போனாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா, இந்த Kamrudin அவங்க அக்கா, இவங்கெல்லாம் பேசுறதோட ரியா தாங்க ச்சே வேற லெவல்மா, வேற லெவல், வேற லெவல் போ அப்படின்ற மாதிரி தான். போன வருஷம் நீ என்ன பண்ணியோ இல்லை, இந்த வருஷம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி செதைச்சிட்ட போ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னொன்று கமருதீனோட ஃப்ரெண்டு ஆக்சுவலாக இந்த இந்த நண்பரை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி பாராட்டியிருப்பாரு. அதாவது உள்ள வரும்போது சார் உங்க கூட நண்பர் ஆகணும்னா என்ன சார் பண்ணணும் சொல்லுங்க சார். சார் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் உண்மையிலே சொல்றேன், உங்க கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கேட்டிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு அப்பயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பதில் சொல்லியிருக்கணும், Kamrudin மாதிரி மக்கா இருந்திருக்கணும், அப்படி இருந்திருந்தா என் கூட ஃப்ரெண்ட் ஆகிடலாம் சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படிதான் இப்போ தோணுது. நான் கூட அப்போ என்னமோ யோசிச்சேன், இப்போதான் புரியுதுங்க. உண்மையிலேயே கமருதீனுக்கு இயர், அதாவது ரொம்ப ஸ்டார்டிங்காகவே பார்த்தி ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மக்ருதீன் அப்படின்ற ஒரு நேம் வந்து வச்சாங்க. நான் அப்போ யோசிச்சேன், சே என்னடா என்னெல்லாம் அவனை மக்கு மக்குன்னு அவ்வளோ சீக்கிரம் சொல்றீங்க, இருண்ணா ஒன்று ரெண்டு விஷயம் புரியல அதுக்கப்புறம் புரிஞ்சுப்பாண்டா அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் எண்பத்தோரு நாளாயும் அவன் மக்ருதீன் தான் அப்படின்ற மாதிரி நிரூபிச்சான் பார்த்தீங்களா, அதுதாங்க அவன். ஸோ இதுக்கப்புறமாவது இவ்வளோ கிளாரிட்டி, அதாவது அதிகபட்ச கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கொடுத்துட்டாங்க எல்லாம். அதாவது ரியா பேசும்போது அங்கேயே பார்த்தீங்கன்னா அது பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை வந்து பயங்கரமாக போட்டு விட்டுருப்பாங்க. அதாவது அவனை பற்றி பேசு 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 அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இந்த சம இன்னைக்கு ஒரு நாளில் மட்டும் சுற்றி சுற்றி கண்டென்ட் இவங்க ரெண்டு பேரும் சுற்றியே தான் நடந்துட்டு இருந்தது. மேபி பார்வதி அவங்க அம்மா வந்த நேரமா இல்லை ரியா வந்த நேரமா என்னன்னு தெரியல எல்லாருக்கும். ஏன்னா இப்போ Kamrudin ஃபேமிலி வராங்க, பார்வதி ஃபேமிலி வராங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரியா வராங்க. ஸோ மூணு பேருக்குமே ஒரு கனெக்ஷன் இருக்கு. எப்படி டீம் வந்து யோசிச்சிருக்குன்னு பாருங்க. அரோரா உள்ள உண்ணும், அரோரா ஃப்ரெண்டை உள்ள விட்டா அரோரா ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அடிப்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமருதீனோட ஃபேமிலியை உள்ள விட்டா இப்போ வந்து பார்வதியை வந்து பார்த்தீங்கன்னா எதாவது பேசுவாங்க. அதே மாதிரி பார்வதி அவங்க அம்மா உள்ள வந்தா Kamrudin ஏதாவது பேசுவாங்க. செம்ம ஸ்கெட்ச். இந்த மாதிரி மூணு பேர் மூணு பேர் எடுத்து வந்து அப்படியே நேருக்கு நேர் நிப்பாட்டி வச்சா ஒரு பூகம்பம் வரும் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. இது பூகம்பமா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. ஆனால் ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலவரத்துக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனக்கு இதுக்கு இதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து பேசி டீசெண்டாக ஓகே விலகுவாங்களா, இல்லை வந்து ஓகே அவங்களோட கோ அவங்களோட ஆதங்கம் இல்லை அவங்களோட ஒரு ஒரு இப்போ தான் புரியுது புரிதல் வந்திருக்குல்ல. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவத்தில் வெளிப்படுத்துவாங்களா இல்லை நார்மலாக பேசி பிரிவாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பார்வதி Kamrudin இவ்வளோ அட்வைஸ் இவ்வளோ கிளாரிட்டி எல்லாருமே கொடுத்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஒன்றா இருக்க மாட்டாங்க, பிரிஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? இல்லை இதுங்க என்னன்னாலும் திருந்தாதுங்க. கண்டிப்பாக பாருங்க, நாளைக்கே பாருங்க, எல்லாம் வெளியே போனதுக்கப்புறம் ஒரு சோஃபாவில் மூலையில் உட்காந்து மசாஜ் தெரப்பி பண்ணிட்டு இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.